ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala Shan divine healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் அதில் இருக்கும். டே டு டே லைஃப்க்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாக்கா பிரச்சனைங்கிறதே உங்கள் லைஃப்பில் வராது. கம்பல்சரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு என்னுடைய ப்ராடக்ட்ஸோட இதை பற்றி உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான PRODUCTS. உங்களுக்கு வந்து தேவை இருந்ததுன்னா நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ ஆக்சுவலாக வந்து எல்லாருக்கும் தலையாய பிரச்சனை என்ன இருக்குன்னாக்கா, சுகர் ப்ராப்ளம் நிறையா பேருக்கு இருக்குது. சுகருக்கு வந்து நிறைய மெடிசன் எடுத்துக்கிறாங்க, ஃபுட் க ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணுறாங்க, நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. நிறையா பேர் நான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களாம் நடக்கிறாங்க, நிறைய நடக்கிறோம் மேடம், வாக்கிங் போகிறோம், எங்களுக்கு இதுவாக இருக்குன்றாங்க. ஏன்னா இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா எலும்பு நரம்பு எல்லாமே பாதிப்பு அடைஞ்சிடும். அதனால் என்ன ஆகுறதுன்னா அவங்களால ரொம்ப தூரம் நடக்கவும் முடியறதில்ல. ஆனால் வாக்கிங் போங்க வாக்கிங் போங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. வாக்கிங் போகிறதுனால சுக ஒரு எக்ஸசைஸு, இன்சுலின் லெவல்லாம் நல்லா ஆகும் அப்படின்னு இருந்தால் கூட அவங்களால போக முடியல. கால் வீங்கிக்கிறது, சில பேருக்கு காலில் வலி, அரிப்பு எல்லாமே ஏற்படுறது. சில சமயம் நம்மளை அறியாமல் எங்கேயாவது அடிபட்டுடுத்துன்னா அது ஆடுறதுக்கு டைம் எடுக்கிறது, சாப்பிடவே பயப்படுவோம். ரெண்டாவது எங்கேயாவது வெளியில் போனால் கூட அசிங்கமாக மற்றவங்க ஒரு கெட் டுகெதர், ஒரு சோஷியலைசிங் பண்ணுறதுக்காக போகிறோம், ஒரு மேரேஜுக்கோ எதுக்கோ போகிறோன்னா நீ ஏன் சாப்பிடல, உனக்கு சுகர் இருக்கான்னு கேட்பாங்களேங்கிறதுக்காக நம்ம அதை சாப்பிட வேண்டியிருக்கும். மாத்திரை சாப்பிட்றோம், மாத்திரையினால் வேறு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது. காலம்புரை ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில், மத்தியானம் இந்த மாதிரி மாத்திரை சாப்பிடும்போது நமக்கே நம்மளை அறியாமல் சில இதெல்லாம் வருது. பெஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஆயுர்வேதிக்கோ இல்லைன்னா எது ஏதாவது ஒன்று போகிறது வந்து நல்லது. மாத்திரை சாப்பிட விருப்பம் இல்லைன்னாக்கா, ஆனால் எதாக இருந்தாலும் மெடிசின் சாப்பிட்டு தான் ஆகணும், விட்டுடக்கூடாது. இது வந்து நான் சொல்கிற சுகர் பவுடர் வந்து இங்கே பாருங்கள். இது வந்து நான் சொல்கிற சுகர் பவுடர். இது வந்து நம்ம இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூன் தான், இங்கே பார்த்துக்கோங்க ஸ்பூனோட சைஸு. ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இதில் வந்து நான் நரம்பு எலும்பு பிரச்சனைக்கு, சுகருக்கு, எஸ்பெஷலி இது சுகருக்கு தான், இது சுகரோட டயபெட்டிக்குக்கான பவுடர் தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து இந்த நாட்டு மருந்து, ஆயுர்வேதம் எல்லாம் கலந்தது இது. இதில் வந்து என்னன்னாக்கா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நைட்டு வந்து அது மேலே வந்து ஒரு நல்ல ஹாட் வாட்டரை ஊற்றி வச்சிடணும். காலம்பரை வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். ஸோ இது வந்து ஃபாஸ்டிங்கில் வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பாருங்கள் சுகரோட லெவல் எப்படி இருக்குன்னு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. நீங்கள் ஃபாஸ்டிங்கில் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஃபாஸ்டிங்க்கு முன்னாடி சாப்பிட்ற டேப்லெட்டை கூட நீங்கள் விட்டுடலாம். அதே மாதிரி வந்து இதே சு சுகர் பவுடரை வந்து மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிட்டது ரொம்ப நான் சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஹை சுகரில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மீடியமில் இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிறேன். அது அவங்கவுங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி மாறும். நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள் டெஃபினட்டாக. என்னோடய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Compulsory consult பண்ணணும். வெறுமனே நான் வந்து அப்படியே பேக்கெட்டை போட்டு கொடுக்குறதெல்லாம் கிடையாது. இது வந்து மத்தியானம் வந்து நான் உங்களுக்கு ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா ஈஸி மெத்தடுக்காக சொல்கிறேன். இன்னொன்று பியூர் HERBAL, இங்கே வீட்டிலே தயாரிக்கிறது இது. இது வந்து இது என்னன்னாக்கா மத்தியானமாக நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதையும் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதில் ஹாட் வாட்டர் ஊ ஊற்றி வச்சுடுங்க. அந்த ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு வெது வெதுப்பான தண்ணியாகவே சாப்பிட்ட பிறகு குடிங்க. அதே மாதிரி நைட்டு நைட்டும் வந்து நீங்கள் சாப்பிட்ட பிறகு இது நல்லா இப்போ முன்னாடியே இதை தண்ணி ஊற்றி வச்சுருங்க. வெது வெதுப்பான நீரை சாப்பிட்ட பிறகு இதை குடிச்சிட்டு படிங்க. ஓகேங்களா? இது பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து அந்த மூணு தடவை மாத்திரை சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அதோடய ஃப்ரீக்குவன்சியை உங்கள் டாக்டர்கிட்டே நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா அவர் வந்து குறைச்சிடுவார். ஏன்னா உங்களுடைய லெவல் பார்ப்பார் அவர். ஏன்னா நம்முடைய ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து டாக்டர்கிட்ட வந்து டெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் எனக்கு இந்த லெவல் குறைஞ்சிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா நீங்கள் எந்த லெவலில் இருந்தீங்கன்னு, இவ்வளோ குறைஞ்சிடுச்சு நான் இந்த இதை சாப்பிட்டுன்னு வரேன், மாத்திரை ஏதாவது குறைக்கலாமா அப்படின்னு நீங்களே போய் கேட்கலாம். எந்த டாக்டரும் வந்து வேண்டாம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுகர் லெவல் குறைய குறைய மாத்திரை குறைக்கிறது வந்து இருக்கும். சில பேர் இன்சுலினில் இருப்பாங்க. இன்சுலினோட டோசேஜை குறைச்சிட்டே வந்து டேப்லெட்டுக்கு வரலாம். டேப்லெட்டையும் குறைச்சிட்டு வந்து அதுக்கப்புறமா நார்மலுக்கு வரலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வீட்லேயே நான் தயார் பண்ணுறேன். அதோடு இல்லாமல் நான் என்ன வந்து இதில் ஆட் பண்ணுறேன்னாக்கா, நம்ம நரம்பு எலும்பு பிரச்சனை சுகர்னால வருது, பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்காது. இந்த இதுக்காக வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இதில் வந்து சில சர்வரோக நிவாரணின்னு என்னோடய பவுடர் இருக்குது. நான் அதோட இதை வந்து கிளிப்பிங் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதில் வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸு, இந்த தலைமுடி கொட்டுறதுக்கு, அப்புறம் நரம்பு எலும்பு பலப்படுத்துறதுக்கெல்லாம் இருக்குது. அதையும் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். சுகர் வந்து டயபெட்டிக் மெயினாக இருந்தால் கூட அதை ஏன் ஆட் பண்ணுறேன்னா, இந்த டயபெட்டிக் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனையும் இருக்கும். தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்கும், கண் பார்வை மங்கும், டயபெட்டிக்னால வந்து கிட்னி மேலே இப்போ இம்பேக்ட் வரும், இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து அதோட உடம்புல வந்து ரொம்ப சோர்வு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து நான் அந்த பவுடரையும் இதில் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு டயபெட்டிக்னால வர எந்த சிம்டமுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸ்லோவாக உங்களுடைய டயபெட்டிக்கோட இது வந்து குறைஞ்சு உங்களுக்கு ஒரு நார்மல் கண்டிஷன் வரும். அதோடு நீங்கள் வந்து எப்போ பாரு சப்பாத்தியை சாப்பிடாம ப்ரௌன் ரைஸ் பழக்கம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரைஸு சாப்பிடாம நம்மளால் இருக்க முடியாது. வாய் ரொம்ப வந்து கட்டுப்படுத்தணுமேன்னு ரொம்ப ஃபீலிங்காகவும் இருக்கும். ப்ரௌன் ரைஸ் பழக்கம் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் ரைஸ் வந்து டெஃபினட்டாக டயபெட்டிக் ஆளுங்க சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் உங்கள் டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃபேமிலி டாக்டர்னு இருப்பாங்க இல்லையா, கன்சல்ட் பண்ணுங்கள். மத்தியானம் நான் ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்லாமா, ஒயிட் ரைஸை குறைச்சிட்டுன்னு கேளுங்க. ப்ரௌன் ரைஸு கம்பல்சரி யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ப்ரௌன் ரைஸ் சாப்பிடுங்க.
இது இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணலாம். சுகரை பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். டயபெட்டிக் இருக்குது, ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு பயப்பட டென்ஷன் ஆகாதீங்க. ஃபஸ்ட்டு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தான் நமக்கு ரொம்ப எல்லாத்தையுமே ஜாஸ்தி பண்ணும். அதனால் எல்லா வியாதியும் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா வயத்துலேருந்து தான். இந்த வயரை வந்து கரெக்டாக வச்சுட்டிங்கனாலே நீங்கள் வந்து வாழ்க்கையில் எதை வேணாலும் வள வெல்லலாம். புரியுறதுங்களா? எந்த வியாதியுமே இல்லாமல் எவ்வளவோ இதை வந்து அச்சீவ் பண்ணலாம். அதனால் வயரை வந்து நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை வந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது வந்து உங்களுக்கு டயபெட்டிக்னால வந்த இம்பேக்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸ்ட்ரா வாட்டர் தங்கி கால் வீங்கிறது, அரிக்கிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப டயபெட்டிக் ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த த்ரீ டைம்ஸ் சொல்லியிருக்கேன். நார்மலாக இருக்கிறவங்க ரெண்டு தடவை மாத்திரை சாப்பிட்றவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணால் உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து எப்படி சாப்பிடணுங்கிறத சொல்லித்தரேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. எனக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, ரெகுலராக வாங்கிக்கிறவங்களும் இருக்காங்க. வெளிநாட்டுக்கு கூட நான் அனுப்பிட்டுருக்கேன். பியூர் HERBAL பவுடர் தான், இதில் எந்த விதமான இதுவுமே கிடையாது. வேறு எந்த விதமான கலப்படம்லாம் பண்ணுறதே கிடையாது. வீட்டில் நானே தான் தயார் பண்ணுறேன். உடம்பு கண்டிஷனை கேட்டு கன்சல்ட் பண்ணிட்டு தான் நான் கன் இது பண்ணேன், தயார் பண்ணி கொடுக்குறேன். நல்ல எஃபெக்ட் இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட கே உங்களுக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா என்னோடய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு இந்த டயபெட்டிக்காக பயந்துட்டு எங்கேயும் வெளியில் சொல்ல கூச்சப்பட்டுட்டு பயப்படவே பயப்படாதீங்க. நல்லா ஃப்ரீயாக இருங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகாதீங்க. நல்லா வந்து ஐயோ நமக்கு இருக்கே இந்த க இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம், சாப்பிடலைன்னா ஏதாவது கேட்பாங்களே, அசிங்கமாக இதை போய் சொல்லணுமே அப்படின்லாம் இருக்கும். நமக்கு எல்லாருக்குமே இருக்கிற ஃபீலிங் தான். நீங்கள் அதுக்காகலாம் இது பண்ணாதீங்க. நமக்கு வந்து இருக்குது, எல்லாருக்குமே இருக்குங்க. இப்போல்லாம் வந்து யாருமே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. தைராய்டு, டயபெட்டிக் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்துட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கெல்லாம் கவலையே பட வேண்டாம். இதை பாருங்கள், இது பவுடர் வந்து நீங்கள் இவ்வளோ தான் எடுக்கணும். ஸ்பூனை கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னாக்கா ஐயோ என்னமோ நிறையா சாப்பிடணுமோன்னு கசப்பாலாம் ஒன்றுமே இருக்காதுங்க, சாதாரணமாக இருக்கும் இந்த பவுடர். இந்த ஒரு இந்த ஒரு மா மருந்தில் வந்து இருக்கிற என்ன சுவை இருக்குமோ அதுதான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நல்லா உங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும். நல்லா கவலையே பட வேண்டாம். டயபெட்டிக் வந்துருச்சேன்னு பயந்துட்டு நீங்கள் இது பண்ணாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணினா தான் நான் வந்து உங்ககிட்டக்க விவரமாக கேட்க முடியும். பொதுப்படையாக இந்த பொருளெல்லாம் விற்க முடியாது, உங்களுக்கே அது தெரியும். ஓகேங்களா? உங்களோட வயசு, உங்களுக்கு எப்போ வந்தது, பரம்பரையாக இருக்கா, இதெல்லாம் வந்து தெரியணும் எனக்கு. அதுக்காக தான். இன்னொன்று வந்து உங்களுக்கெல்லாம் அறிவுறுத்துறது என்னென்னா, எல்லாமே இந்த த டயபெட்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் பரம்பரையாக வரும். அதனால் உங்கள் பசங்களுக்கு இப்போலேருந்தே நான் சர்வரோக நிவாரணி பவுடர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், அதை கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. அவங்களுக்கு எந்த வியாதியுமே இல்லாமல் இருப்பாங்க. ப்ரிவென்ஷன் is better than க்யூரும்பாங்க. அது மாதிரி ப்ரிவெண்ட் பண்ணிக்கிறதுக்கான வழியை பண்ணிக்கோங்க. ஆன்டி ஏஜிங் பண்ணிக்கோங்க. அந்த இப்போ சர்வரோக நிவாரணியில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. அடுத்தது அதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு வந்து இது எல்லாமே யூஸ்ஃபுல்லான எல்லாமே பொருளாக தான் இருக்கும். என்னுடைய பொருட்களில் வந்து எந்த விதமான கலப்படமும் கிடையாது. உங்களுக்கு நல்ல இதோட என் நோக்கத்தோடு தான் நான் கொடுக்குறேன். எல்லாமே ஹீலிங் பண்ணி ஹீலிங் தெரப்பிலாம் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து மருந்தெல்லாம் ஹீலிங் தெரப்பிலாம் பண்ணிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வந்து மனசு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்காக நான் ஹீலிங் தெரப்பி பண்ணுறேன். உண்மையாகவே ஒருத்தருக்கு க்யூர் ஆகணுங்கிற ஒரு இன்டென்ஷன் எனக்கு இருக்குது. இதோட விலை வந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோ வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. இந்த ஒரு ஸ்பூனு சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா ஒரு வேளைக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு மூணு நாலு மாதத்துக்கு வரும். த்ரீ டைம்ஸு சாப்பிடும்போது அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டூ மந்த்ஸுக்கு அந்த மாதிரி வரும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. ஸ்லோவாக எல்லாமே சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். சேனல் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.